மகன் அவங்க சொல்ற வீடியோ பண்ண வேணாம், வீடியோ கால் பண்ண வேணாம்.
ம் ஆ சரி. Hi hello guys, welcome back to BattiBoyz. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நிற்கிற இடம் வந்து நம்ம மட்டக்களப்பில் இருக்கிற சவுக்கடியில் இருக்கிற கிணத்துக்கு மேலே இருந்து தான் உங்களோட வந்து நான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ட்ரிங்கோ அம்மா இருக்கிறாங்கண்ணே. இப்போ ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான். அவங்களுக்குரிய மாதாந்த உதவியை வந்து நாங்கள் வந்து தொடர்ச்சியாகவே வந்து கொடுத்து கொண்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்ச காலமாக வந்து ட்ரிங்கோ அம்மாவுக்குரிய காசு வந்து ஒரு பத்தாயிரம் பத்தாயிரமாக கொடுத்து கொண்டிருந்தோம். இப்போ வந்து ட்ரிங்கோ அம்மாவுக்குரிய காசு கொஞ்சம் கூட்டி இருபதாயிரம் ரூபா காசாக வந்து கொடுக்குறோம். அதே போல் இந்த இருக்கிற காசை வந்து இந்த மாத உதவியை வந்து கனடா நாட்டில் இருக்கிற அந்த அம்மா வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த காசு உதவியை வந்து தந்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையாகவே அவங்களுக்கு வந்து இந்த யூடியூப் சேனல் சார்பாக, BattiBoyz YouTube channel சார்பாக, எங்களுடைய சப்ஸ்கிரைப் சார்பாக வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். பெரிய ஒரு என்ன சொல்கிறேன், எல்லாரும் வந்து டக்குன்னு தூக்கி கொடுக்க மாட்டாங்கண்ணே. இப்போ ஒரு ஆள் வந்து ஒரு ஆளுக்கு உதவி செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு கடவுளுக்கு சமனாக தான் நாங்கள் வந்து பார்க்கணும். அதே போல் அவங்களுடைய கையின் கிரிகைகள், அவங்களோட சொந்த தேவைகள் எல்லாமே வந்து கடவுள் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லிக்கொண்டு இந்த இந்த வீடியோவில் வந்து ட்ரிங்கோ அம்மாவுக்கு வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் காசு வந்து இந்த வீடியோலேயே நான் கொடுக்க போகிறேன். அதாவது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் போன முறை கொடுத்த மாதிரியே பேங்க் மூலமாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ஆனால் என்ன விளக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரிங்கோ அம்மாவுக்கு வந்து இந்த காசுலாம் ஒரு விஷயம் இல்லை. விஷயம் இல்லைன்னு சொன்னால் எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ நான் இதை பேங்க் மூலமாக போடுறது வந்து அவைக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக வந்து இருக்காது. நான் வந்து அவையை போய் நேரில் போய் பார்த்து நேரில் போய் கதைச்சி அவங்களோட கொஞ்சம் விளையாடி அப்படி காசை வந்து கையில் கொடுக்கறது தான் அவங்களுக்கு சந்தோஷம். போன முறையும் சொல்லியிருந்தாங்க, என்ன தம்பி என்ன மகன் வாங்கலாம் கட்டாயம் வாங்கலாம், நீங்கள் பக்கத்தில் இங்கே தான் நிற்கிறீங்க போல, வாங்க வாங்க வாங்கன்ட்டு தான் நின்றாங்க. அதே போல் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு நாள் வந்து என்னால் வீடியோ வந்து போடலாம் போயிட்டு, ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வீடியோ நான் அப்லோட் பண்ணலை. அப்போ எனக்கு கோல் வருது, மகன் நீங்கள் எங்கே நிற்கிறீங்க, உங்களுக்கு வருத்தமா, என்ன நடக்குது, என்ன செய்றீங்க, உங்களை நான் பார்க்கல, அப்போ கவலையாக இருக்குன்னு சொல்லி. அப்போ அந்த உண்மையான பாசம் என்ன, அந்த உண்மையான ஒரு பாசம் ஒன்று கடவுள் நமக்கு தந்திருக்கீங்க. அதே போல் இந்த முறையும் வந்து நான் இப்போ ஆன்லைனில் இப்போ காசு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன்ன்றதுக்கு பிறகு எல்லாத்துக்கும் முதல் வந்து நம்மளோட அம்மாவுக்கு வந்து ஒருக்கா கால் பண்ணி கழிச்சிருவோம். கால் பண்ணி கழிச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து மிச்ச வேலையை வந்து செய்வோம். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போன மாதம்லாம் சரியாக கஷ்டப்பட்டு இருந்தாங்க, சரியான வருத்தம்.
ஏன் நீங்கள் வந்து நேரில் போகலன்னு சொல்லி தயவுசெய்து கேட்க வேணாம். அவங்களோட இடம் வந்து தூரன்ற காரணத்தினால ட்ராவலிங் உண்மையாகவே பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. நான் வந்து ட்ராவல் பண்ணி போகிறதுக்கே எனக்கு வந்து ஒரு ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா காசு செலவழியுது. ஸோ வந்து அந்த காசையும் சேர்த்து பேங்க்கில் போட்டால் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்குமெண்ணே. அதோட வந்து பைக்கில் போகிறதுன்றது பெரிய கஷ்டம். அடுத்தது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதும் பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. போன முறைலாம் சரியாக கஷ்டப்பட்டு போயிட்டோம். போன முறை போயிட்டு உதவி செஞ்சுட்டு வாரம், மழை வந்து அப்படி வெயிட் பண்ணி நின்று தான் வந்தோம். அதுக்காக அடுத்த மாதம் வந்து நேரில் போய் தான் நேரில் போய் தான் உதவி வந்து செய்வேன். அம்மா வந்து ஃபோன் ஆன்சர் பண்ணுறாங்களா பாவம்மா, ஸ்டாப் பண்ணுங்க.
இல்லம்மா,
ஓமாம்மா, இப்போ விளங்குதா?
சத்தம் கேட்குது இல்லம்மா போன்ல.
சத்தம் கேட்கலையா? ஆ சரி, இப்போ என்ன கனடாம்மா கால் பண்ணி காய்ச்சாங்களா?
ஓமா, நம்ம எடுத்தவங்க போன் எடுத்தவங்க.
ம், என்ன சொன்னாங்க அம்மா?
ஆமா, ஓ, இப்ப
என்ன சொன்னாங்க?
சும்மா ஃபோன் செய்தியை கதைப்பாங்கம்மா. காலையில எடுத்தவங்க. நான் அவர்கிட்ட கேட்டு, நான் மகன் எடுத்ததா கதைக்குதான்னு கேட்டு.
ஆ சரி, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
கொஞ்சம் காய்ச்சலாம், சுகம் இல்லையா?
ஓ, அம்மாவுக்கு கொஞ்சம் கனடா அம்மாவுக்கு கொஞ்சம் காய்ச்சல், இரவில் இரவில் மட்டும் காய்ச்சல் வருதா?
சவுண்ட் சவுண்டு கொஞ்சம் கூட்டுறீங்களாம்மா? சவுண்டு கொஞ்சம் கூட்டுறீங்களா?
சரி, கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க, அப்படி இருங்களா. ரெண்டு தரம் மூணு தரம் வந்து கால் வந்து காய்ச்சிட்டேன். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று, இப்போ பீச் சைட் தான் நிற்கிறேன். அப்போ காற்று காரணமாக வந்து அம்மாவுக்கு வந்து கோல் வந்து தெளிவாக விளங்குது இல்லை. அம்மா இப்போ விளங்குதா?
ஆமா,
இப்போ விளங்குதா?
இப்போ உடனே போன்ல சவுண்ட் எப்படி கூட்டுறதுன்னு தெரியலம்மா. சொல்றாங்க சொல்லுங்கம்மா.
ஆ, உங்களோட ஃபோனில் சவுண்ட் வந்து குறைவாக இருக்கா?
ஓமா, நல்லா அப்படித்தான் இருக்கேன். தெரியலம்மா படுக்கிறதுக்கு எப்படி என்று.
ம் சரி, சாப்பிட்டீங்களா?
எதையோட பிடிச்ச இல்லம்மா, இப்பதான் சோறும் வச்சு இந்த சின்ன குட்டி மீன் கொண்டு சொதியும் வச்சு கத்தரிக்காய் திருப்பியால மூணு நேரம் வடிவா சாப்பிட்றாம்மா.
சாப்பிட்டீங்களா? ம், இப்போ வருத்தமெல்லாம் எப்படி இருக்கு இப்போ?
முதல்ல ஆண்டவன் நன்றி சொல்றோம். அதுக்கப்புறம் என்னம்மா கனடா அம்மா இந்த மகன் கிருபையால சர்ச்சைக்கு பிடிக்கிறேன், மாமா இப்படி பிடிக்கிறேன்.
அம்மா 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 நான்
உங்களை தான் ஒரே நினைச்சு நினைச்சு கழிச்சு கொண்டு காலையிலே தாத்தா கேட்டவர் மகன் வராதம்மா. நான் சொன்னேன் கனடா அம்மாட்ட கேட்டு நான் என்ன ஒரே எடுப்பாங்கம்மா கனடா அம்மா பாவம். என்ன பைபிள் வசனங்கள் நான் கதைக்க விளங்குதாப்பா?
ம் ஓ, விளங்கு விளங்கு.
பைபிள் வசனங்கள் வாசிப்போம், இதுகளைத்தான் கதைக்கிறதா நாங்க.
ஆ
உங்களோட குடும்பத்தை பற்றி கதைக்கிறது, உங்களை பற்றி கதைக்கிறது, இது இதுகளை சரிதான். ஆஹ் வந்து ஆண்டவர் ஆசீர்வதிக்காம நாங்கள் ரெண்டு பேரும் ஆளையால் காய்ச்சி கொள்வோம் சுவன் செய்தியை பற்றி
ஆ சரி அம்மா, இப்போ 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 நான் கே ஆ ஓ நான் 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 கேட்குறதுக்கு சொல்லுங்களேன்.
என்று ஒரே கதை எடுப்பாங்கம்மா. மற்றது ஆமா
உங்களுக்கு இப்போ வருத்தமெல்லாம் ஓகேவா? நல்லா இருக்கிறீங்களா?
நானாமா நான் நல்லா இருக்கிறேன் பற்றி நீங்க எப்படி நல்லா இருக்கிறீங்களா?
ஓ, உங்களுக்கு வருத்தம் எல்லாம் ஓகேவா?
சரியான குறும்புத்தனம் என்ன அந்த தண்ணிகளை போய் நான் பயந்துக்கிறேன்.
ஓ நான்
ஏன் நான் பிடி வாலி வந்து வந்து
அல அல
என்னம்மா நீங்க இப்படி வெறுக்கிறீங்களே, நீங்க என்னதான் நல்லா இருக்கிற தன் நீங்க இருக்கிறது ஆண்டவர் மூலமாக எங்களை கலந்து பேசி எனக்காக இந்த வார்த்தையை மதிச்சு ஓடி வந்து நான் அதைத்தான் இன்னும் எனக்கு எந்த முறை அந்த பெரிய அலைக்குள்ள இடத்துல கூட அதுதானே ஆழமான இடங்கள்.
ம் ம்
ஒருக்கா நெஞ்சில நெருப்பு கத்த மாதிரி நான் தாத்தடி சொல்லி கத்தி இங்க பாருங்க புள்ள எப்படி தண்ணி கூட நிக்கிறான், நெஞ்சுக்கு மேல தண்ணி.
அது வந்து அந்த ஒரு ஒரு விழிப்புணர்வுக்காக செஞ்ச வீடு.
நீங்க எப்படி சுகமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஓமாம்மா, நான் வந்து நல்ல சுகமா இருக்கிறேன், சாப்பிட்டேன், நல்லா இருக்கிறேன். நான்
இப்ப எங்க நிக்கிறீங்க? வெயிலுக்குள்ளையா?
இல்லை இல்லை, இப்போ நான் இதுக்கிட்ட வந்தேன். நான் இந்த என்ன சொல்கிறேன், இங்கே சைடு வந்தேன்னா உங்களை கால் பண்ணி கதைக்கிறதுக்காக. இந்த அம்மா வந்து காசு போட்டிருக்கிறா, உங்களுக்கு அந்த காசை வந்து போட்டுவிடுவோம்னு சொல்லி. ம் அதான் எடுத்தேன். நான் இப்போ உங்களோட கதைச்சு போட்டு உங்களுக்கு காசை ஒரு கத்திரி போடுவோம்னு சொல்லி இருபதாயிரம் ரூபாண்டு அம்மா தந்திருக்கா.
அப்ப வர மாட்டீங்க இந்த முறை? பார்த்தீங்களா? அது அநியாயம். நான் அக்கௌண்ட் நம்பர் தந்தது
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லைன்னா அடுத்த முறை கட்டாயம் வருவேனா, ப்ராமிஸா?
இல்லம்மா. நான் அதையும் சொன்ன நான் அம்மாட்ட வராத கவலை.
ம்
ஆனா மகனை பற்றியும் யோசிக்கணும். எப்படியும் பைக்குக்கு மூவாயிரம் கிட்ட போவோம். அடுத்தது உங்களோட கஷ்டங்கள், சாப்பாடு செலவு, ரெண்டு பேரும் மகன் அவங்க சொல்ற வீடியோ பண்ண வேணாம், வீடியோ கால் பண்ண வேணாம்,
ம் ம் ஆ சரி சரி.
அந்த மைக்கில் ஒன்றும் போட்டுறாதீங்க.
ம் என்ன என்னண்டா?
வேலையா இருக்கிறீங்க
ஓ என்னண்டா
அந்த குட்டி வீடியோல போட்டு பாத்தீங்களா? இல்ல நான் இன்னும் கொஞ்சம் வாய்ஸ் ரெக்கார்ட்.
அந்த வாய்ஸ் ரெக்கார்டு இல்லைம்மா, பார்க்க கிடைக்கல, எனக்கு டைம் கிடைக்கல. சரியாம்மா, அப்போ அப்போ வந்து நான் உங்களுக்கு அந்த காசை வந்து போட்டு விட்றேன், சரியா? உங்களோட அக்கௌண்ட்டுக்கு, சரியா? அப்போ நீங்கள் அதை எடுத்து உங்களோட தேவையில வந்து பூர்த்தி செய்யுங்க. என்னம்மா, ஓகே அனே பெல்லாம் நம்ம
எனக்கு ம இல்ல மகன், எனக்கு உங்களுக்கு படிக்க கோழிக்கறியும் மாங்காய் கறியெல்லாம் சொன்னீங்க தானே. நான் எனக்கும் சமைக்க தெரியும்ல.
சரி, நான் அடுத்த மாதம் மாறேன், கோழிக்கறி எல்லாம் சமைச்சு தாங்க, சாப்பிடுவோம்டா.
சமைச்சு தரேன். மாங்காய் சீசன் சொன்னா மாங்காயும் சமைச்சு தருவேன்.
ஆ
அடுத்தது வரைக்கும் முதலே எனக்கு சொல்லணுமா?
ஆ சொல்லிட்டு வாங்க சொல்லிட்டு வாங்க, அப்போ சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கு. ம் ம் ம்
வேற என்ன வேற என்ன வேணும்?
வேறு என்னம்மா, எனக்கு கோழிக்கறி மட்டும் வச்சு தாங்க, சாப்பிடுவோம். மூணு மூணு பேரும் சாப்பிடுவோம், நீங்களும் அப்பாவும். ம் சாப்பிடுவோம் நம்ம, சரியா?
ஆ சரி வேணாம்.
சரி, அப்போ ஒன்று
கோழிக்கறி தரேன். மரக்கறி என்ன பிடிக்கும்?
மரக்கறி மரக்கறி எல்லாம் சாப்பிடுவேன்மா, பீன்ஸ் சாப்பிடுவேன், கேரட் சாப்பிடுவேன்.
வெளியே சாப்பாடு கிருபையில காசு இருக்கு தானே சமைக்கிறதுக்கு.
ஆ அப்படியா?
முதல் மாதிரி காஞ்சி போய் கிடக்கையில தானே.
இப்போ செழிப்பா இருக்கிறீங்க.
ஆமா சரி, நல்ல சந்தோஷமா இருங்க சாப்பிடும்.
கடவுள் கடவுள் ஆசீர்வதிச்சிருக்கீங்க.
என்னம்மா இந்த கால் முழங்கால் தான் வருத்தம். அடுத்தது ஒன்று சேர்க்கலாம். என்ன ஒரு பயமா இருக்கு எனக்கு குத்தமா தப்பா நேற்று உங்களுக்கு தெரியாது.
என்னது என்னதும்மா?
கண்ணன் இல்ல வேணாம்.
என்னது விளங்கல?
இல்லாட்டி வேணாம்மா, எனக்கு வந்த இடத்துல காய்க்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன செய்ய முடியும்?
இல்லைம்மா இல்லைம்மா, நான் வந்த இடத்துல கதையை மாறுதில்ல. இப்போ நீங்க வேலையா இருக்கிறீங்க தான்.
ஏ இல்லை இல்லை வேலையா இல்லை, இப்போ நான் இது செஞ்சு கொண்டிருக்கேன். சொல்லுங்கம்மா, என்ன என்ன எதுவும் தேவை இருக்கா?
மகன் அங்கால எனக்கு ஒரு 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 நாலு பேச்சு மாதிரி சின்ன ஒரு ஒரு குட்டி வீடு கட்டுறது மாதிரி பாக்கல மாமான் இருக்கிற பக்கம்.
ம் ஆ வீடு கட்டுறதுக்கு மாதிரியா?
ஓ வீட்டுக்கு காணிலாம் வேணாம்மா. ஒரு ஒரு நான் இருக்கிற மாதிரி சின்ன குட்டி ரூம் டொய்லெட் கிடங்கு கட்டுறதுக்கு மட்டும் இருந்தா போதுமா? முற்றங்கள் அதுவெல்லாம் வேணாம்.
எங்கம்மா? அங்கே ட்ரிங் ட்ரிங்கோ சைடே பார்க்க அப்படியா?
ட்ரெயின் வேணாம் எனக்கு, எங்கேயுமே வேணாம்.
ஆ ம்
நான் இங்க நான் எனக்கு என்ன தெரியும், ட்ரெயின் மகன் இருக்கிற பக்கம்.
ம் நீங்கள் நம்முடைய ஊர் பக்கம் பார்க்க சொல்கிறீங்களா?
ஓ மகா உங்ககிட்டே வந்து சேருவோம் வந்துதான்.
ம் சரி, அதை நான் ஒருக்கா பார்க்குறேன் நம்ம இப்போ. சரியா? நான் நம்ப வேணாம்.
எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் வாசம் இல்லை, அதுக்காக ஜோசப்பா ரெண்டு பேரும் தந்திருக்கிறேன். எனக்கு மகன் உங்களுக்கு தெரியும்.
ம் நம் அதான் நம்ம அதான் அதான் நான் சொல்கிற விஷயம் அதான். நம்ப நம்பாதீங்க, ஜெபத்தில் வச்சுக்கொள்ளுங்க, ஜெபத்தில் வச்சுக்கொள்ளுங்க, நம்பாதீங்க.
ஆ ஆ
தெரிந்தானே உங்களுக்கும் தெரிந்தானே நான் தான் எல்லாம் செய்கிறேன் இல்லையாம்மா.
ம்
நான் இப்போ வீடியோ மூலமாக இப்படி ஒரு அம்மாவுக்கு இப்படி தேவை இருக்குது, ஏதாவது உதவி செய்யலாம்னு சொல்லி கேட்பேன். யாரும் உதவி செஞ்சால் வந்து நம்ம செய்யலாம்.
ஆ
நம்ம நீங்கள் வந்து ஜெபத்தில் வச்சுக்கொள்ளுங்க, அதை நானும் வந்து போடுறேன்.
சரி அப்பா.
உங்களுக்கு இப்படி ஒரு தேவை இருக்குன்றதை நான் சொல்கிறேன்.
ஆ
சரியா?
ஆ ஆ ஆ சரிம்மா.
ம் நீங்களும் அப்பாவும் இருக்கிற மாதிரி என்ன?
சரி அந்த ஓமா எனக்கு கொஞ்சம் காசு இருக்குமா எனக்கு உங்களுக்கு தெரியும் தானே?
ஓ நீங்கள் சொன்னீங்க சொன்னீங்க அந்த விஷயம்.
உங்களுக்கு எல்லாம் சொல்லித்தானே இருக்கேன், நான் ஒன்றும் மறைக்க இல்லை.
ம் அண்ணா தந்த காசு கொஞ்சம் வச்சிருக்கேன்னு சொன்ன நீங்கள் எனக்கு.
ஓமா கணக்கு இல்லைம்மா, ஐம்பது இருக்கு.
ம் நல்ல நல்ல வச்சுக்கொள்ளுங்க
ஐம்பது அந்த சாரு அம்மாவும் தந்தா ரெண்டாயிரம் ரூபாய் என்னமோ, தனம் அம்மா தந்தாங்க பஸ் செலவுகள் ஆயிரத்தி ஐநூறு ரூபா, அதுகளெல்லாம் சேர்த்து போட்டு வச்சிருக்கிறேன்ப்பா.
வச்சுக்கொள்ளுங்க வச்சுக்கொள்ளுங்க. அதெல்லாம் இப்போ அந்த காசெல்லாம் வந்து அம்மா இப்போ ஒரு அவசர தேவைக்கு கொண்டு தேவைப்படும் தானே. இப்போ எதுவும் அவசரங்கள் எதுவும் வந்தால் தேவைதானே அந்த காசுகள். அப்போ அதை வந்து வச்சுக்கொள்ளுங்க.
ஓ
சரியா? அது இருக்கணும்.
ஆ
ஒரு ஐம்பதாயிரம் இவ்வளோ ஒரு அறுபதாயிரம் ரூபா இருக்கா?
ஓ ஓ நான் எங்க பக்கம் இதை விட்டு உங்க சொல்லுவாங்க தானேம்மா, இது இருக்கிற தானே.
சரி சரி. ஆ அந்த வீடை விட்டு உங்களை இப்போ எழும்ப சொன்னா வந்து அம்மாவுக்கு இப்போ இருக்கிற இடம் இல்லை, அப்படித்தானே?
ஓ அப்படிதான் எனக்கு உங்களுக்கு எனக்கு விருப்பமே இல்லைம்மா. இவ்வளோ நான் எல்லாமே வெறுத்து கொடுத்துருவேன், வேணாம்.
ம்
எனக்கு காசு தேவையில்லை. எனக்கு மகன் பேர்லயே வாங்குங்கம்மா, உங்களோட பேர்லயே வாங்குங்க வாங்குறத.
<laughs>
இப்படியாவது ஆண்டவரோட கொடுத்துல போட்டு ஏதோ ஒரு வழத்துல செய்வேன் தானேம்மா.
ம் சரி பாப்போம். அதான் நம்பிக்கையை கைவிடாதீங்க, நம்ம ஜெபத்துல வந்து வைப்போம். சரியா? சரியம்மா. நான் நான் இப்போ இப்போ காசு ஒருக்கா போட்டுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேனே, நான் திரும்பி எடு எடுக்கிறேனே பாருங்களேன் இப்போ.
அப்படியே கிடைச்சா ஆண்டவர்
சரியா?
நான் சாயந்தரம் நான் வீடியோ கால் வரதுல மகன் போட்டோ தானே வரும். அப்ப டக்குன்னு எனக்கு அமர்த்தி எடுப்பேன்.
ஆ ரைட்டு, நான் வேறு நம்பர்லேருந்து எடுத்தேன்.
இது அந்த அந்த நான் சாயந்தரம் இது நான் கூலா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஆ
அந்த மாதிரி அந்த கருப்பு டிஷர்ட் இருக்கிறீங்க தானேப்பா?
ஓ கருப்பு டிஷர்ட்டோ அது இது
அதை வச்சுதான் நான் எடுக்கிறேன். அது டக்குன்னு வரல, டக்குன்னு அமர்த்திட்டு எடுப்பேன்.
ஆ
சரியப்பா, கவனமா இருங்க, வெயிலுக்குள்ள நிக்காதீங்க பத்தி.
சரி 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 ஓகேம்மா. நான் எடுப்பேன் இப்போ கொஞ்சம்.
எனக்கு வர அடுத்த மாசம் இல்லை, அடுத்த மாசம் தான் அப்படி வர லைன் இருக்கு.
ஓ அடுத்த மாதம் தான் வருவேன். இந்த மாதம் இல்லை, அடுத்த மாதம் வருவேண்ணா.
இப்போ ஒன்பது ஒன்பதாம் மாசம் தானே?
ஓ இப்போ இப்போ செப்டம்பர் என்ன? ஓ ஓமாம்மா.
அப்ப பத்தாம் மாசம் வருவீங்களோ இல்லாட்டிக்கு?
ஓ பத்து வருவேனோ பத்து வருவேனோ.
வரைக்கும் போது வரைக்கும் போது எனக்கு சொல்லணும் அக்கா.
ஓ கட்டாயம் கட்டாயமாம்மா நான் சொல்லுவேன். சரியா? சரி ஓகே ஓகேம்மா.
சரியா பத்தி, சரி பத்திரமா இருங்க செல்லம்.
ஓகே சரி சரி சரி. இது இதுதான் ஒரே ஒரு பிரச்சனை. என்ன கோல் எடுத்தால் அம்மா வந்து என்ன கதைக்கிறக்கே விட மாட்டாங்க. அவங்க கதைச்சு கொண்டே இருப்பாங்க, நான் கேட்டுக்கொண்டே இருக்கணும். இப்போ ஒரு விஷயத்த வந்து நான் வந்து சொல்ல வாரேன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. என்ன சொல்கிறேன், இப்போ நிறைய நாளைக்கு பிறகு தான் நானும் எடுக்கிறேன். இப்போ உடனே உடனே வந்து ஒவ்வொரு நாளும் கதைக்கிறது தானே. அப்போ அந்த நிறைய நாளுக்கு வந்து கதைக்க வேண்டிய விஷயத்த வந்து அவங்க அப்படியே ஸ்டோர் பண்ணி அப்படியே வச்சு கொள்வாங்க. நான் கோல் எடுத்தோன்னா அப்படியே பெக்கோல இருந்து அப்படியே மண்ணை வந்து இப்படியே பறிச்சு விடுற மாதிரி அப்படியே எல்லா பிரச்சனையும் சொல்லுவாங்க. அதே போல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து வீடியோலேயே கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ வந்து கட் பண்ண காரணம் வந்து இடையில வந்து வீடியோ வந்து கட் ஆகிட்டு கட் ஆகிட்டு திரும்பி தான் வந்து வீடியோ வந்து மேக் பண்ணுறோம். அது என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாட்ட நான் சொல்கிறேன், கோடு சொல்கிறேன், இவங்ககிட்ட சொல்கிறேன், அம்மா உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் காசு வந்து இப்படி கனடா நாட்டிலேருந்து அம்மா தந்திருக்காங்க, நான் போடுறேன்னொடனே அவங்க சொல்கிறாங்க இந்த இதை வந்து வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணாங்கம்மான்ட்டு. அப்போ நான் இன்னத்தை அப்படி பெருசாக வந்து கேட்க போகிறாங்கன்ட்டு போட்டு நானும் வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு கேட்குறேன். அவர் சொல்கிறாங்க, மகன் உங்களுக்கு அதில் எதுவும் காசு வேணும்டா எடுங்கம்மா, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு அதில் எதுவும் காசு வேணும்டா எடுங்க, என்ன உங்களுக்கும் தேவைகள் இருக்குது தானே, நீங்களும் பைக்கு பெட்ரோல் அடிக்கணும் அங்கே போனீங்க. ஆனால் இல்லைம்மா அப்படி இல்லை, கலர் என்ன மென்மேல் வாசி வச்சிருக்கார், எனக்கு யூடியூப்பில் வருது காசு, ஸோ வந்து உங்களுக்காக தான் அந்த காசு வந்து தாரேன்னு சொன்னேன். இல்லைம்மா இல்லைம்மா நான் இல்லை அந்த பாருங்க அந்த பாசம் அந்த அன்பு. அடுத்து இந்த விஷயத்தெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும், இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணணும்னு சொல்லி ஒரு விஷயமே இல்லை. ஆனால் நான் சொல்கிற காரணம் என்னென்னா, நான் உங்களுக்கு ஒரு உண்மையாக இருக்கணும்னு, உண்மைத்தன்மையாக வந்து நான் உங்களோட வந்து பேசணும், உண்மைத்தன்மையாக வந்து இந்த வீடியோ வந்து இருக்கணுமென்றதுக்காக ஏ டு செட் வந்து எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதே போல் அம்மா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா கொடுத்த காசுல வந்து ஒரு ஒரு அறுபதாயிரம் ரூபாய் காசு வந்து அம்மா வந்து வச்சிருக்கிறா. அது வந்து அவங்களுக்கு ஒரு ஆபத்து தேவைக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் அந்த காசு தேவைப்படும் சொல்லி ஒரு அறுபதாயிரம் ரூபாய் காசு அவங்களோட அக்கௌண்ட்டில் இருக்குது. அதே போல் நாங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபாய் காசு கொடுத்து கொண்டிருக்கோம். அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக வந்து இருக்குது. அதையும் தாண்டி வந்து இப்போ ட்ரிங்கோவில் இருக்கிற வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ரெண்ட்டுக்கு தான் இருக்கிறாங்க. அதாவது அவங்களோட சொந்த வீடு, அந்த சொந்த வீடை விற்றுட்டாங்க. அப்போ விற்றவங்க வந்து இந்த இருக்கிற அம்மாவுக்கு வந்து அந்த ரூமை கொடுத்துருக்காங்க, ஒரு சின்ன ஒரு ரூம், பத்துக்கு பத்து ரூம். அப்போ அவங்க வந்து மாதத்துக்கு காசு ஒன்றுமாங்கல, சும்மா இருங்கன்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த இடத்த விட்டு எழுப்புறதுக்கு பார்க்குறாங்க, நம்ம இவங்களை வந்து தூக்குவோம்னு சொல்லி.
அப்படி அம்மா வந்து இப்போ நீங்கள் எழும்புங்க போங்க வேற எங்கேயும் போங்கன்னு சொன்னால் அம்மாட நிலை வந்து ஒரு கவலைக்கு இடமா வந்து போயிடும். காலையில் அது அதோட வந்து அப்பாவுக்கும் வந்து இயலாதுன்னு அவரும் வந்து இதை ஸ்டிக்கை பிடிச்சி கொண்டு தான் நடந்து கொண்டிருக்க. அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு வீடு வசதி யாருக்கும் வந்து வீடு ஒன்று கட்டி கொடுக்குறதுக்கு ஏழுமென்று சொன்னால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து உதவி செய்கிறதுக்கு விருப்பம்னு சொன்னால் என்னை வந்து நீங்கள் கண்டெக்ட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என் ஃபோன் நம்பர் வந்து போட்டு விட்ருக்கேன், அதில் கால் பண்ணி நீங்கள் என்னோட கதைக்கலாம். ஒரு மேக்ஸிமம் ஒரு ஒரு ரெண்டு லட்சம் இல்லைன்னு சொன்னால் மூணு லட்சம் காசு இருக்குமுண்டாலே ஒரு நார்மலாக ஒரு சின்னனா ஒரு வீடு ஒன்று ஒரு ரூம் மாதிரி ஒன்று கட்டி கொடுக்கலாம். அடுத்து வந்து வளவு ஒன்று வேணும். வளவு வந்து எடுக்கிற விஷயமுமே எனக்கு தெரியலை. நீங்கள் கதைக்கக்குள்ளே நீங்கள் உதவி செய்கிறதுக்கு யாராவது வருவீங்கன்னு சொன்னால் நான் அந்த விஷயத்தையும் எவ்வளோத்துக்குள்ள எஸ்டிமேட் வந்து முடியும்னு சொல்லிக் கொள்கிறேன். அதே போல் அம்மாட்ட சொன்னா நம்பிக்கையான வார்த்தைகளை நான் உங்களுக்கு தரலை, ஆண்டவரை கையில் வைங்க, ஆண்டவர் இதை பொறுப்படுத்தி நடத்துவாருன்னு சொல்லி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த வீடியோலேயே இப்போ இந்த அம்மாவுக்கு இருபதாயிரம் ரூபாய் காசை வந்து போட்டுட்டு இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்வோம். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைனலாக வந்து காசு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இருபத்தெட்டாயிரம் அடிக்குது, இருபதாயிரம் வந்து அடிச்சுட்டு எல்லாம் பதட்டத்தில் எல்லாம் மாறி மாறி போகுதா. ட்ரிங்கு அம்மா ஓகே, இருபதாயிரம் ரூபாய் காசு வந்து போடுறோம். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லோட் ஆகுது. அதே போல் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ரைட், இதுக்கு பிறகு ஒரு ரிசிப்ட் ஒன்று வரும். அந்த ரிசிப்ட் வந்துட்டுன்னு சொன்னால் அம்மாவுக்கு வந்து காசு வந்து போயிட்டு. ரைட், ஃபைனலாக வந்து காசு வந்து நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ரைட், ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காசு வந்து நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிட்டேன். அம்மாவுக்கு வந்து போய் சேர்ந்துருக்கேன். அது இதுக்கு பிறகு வந்து அம்மா வந்து அவங்களுக்கு அந்த காசை வந்து எடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான தேவையை வந்து பூர்த்தி செய்வாங்கன்னு சொல்லி நம்புகிறேன். அம்மா காசு வந்து நான் போட்டுட்டேன், உங்களுக்கு போட்டுட்டேனா? இருபதாயிரம் வந்திருக்குமா உங்களுக்கு?
ஆமா ஆமா.
இருபதாயிரம் ரூபாய் காசு போட்டுட்டேன் அம்மாக்கா, உங்களுக்கு போட்டுட்டேன்.
ஆ ஆ ஆ சரி மகன்.
இருபதாயிரம் ரூபாய் போட்டுட்டேனா? சரி அம்மா, சரி சரி, நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன் ஒரு கொஞ்சம் தால அடிக்கிறேன்.
என்ன பாத்து?
நான் ஒரு கொஞ்ச நேரத்தால் கால் பண்ணுறேன் அம்மாவுக்கு, சரியா? காசு போட்டுட்டேன், சரியா?
ஆ ஆ சரி.
சரி சரி சரி, நான் அதை வந்து கட் பண்ணிட்டேன். ரைட், ஓகே கைஸ், இந்த இதோட வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். எங்களுடைய BattiBoyz YouTube channel ஊடாக வந்து நிறைய பேருக்கு வந்து மாதாந்த உதவி வந்து போய் கொண்டிருக்கு. உண்மையாகவே ஒரு பெரிய விஷயம். நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. நானெல்லாம் வந்து யூடியூப் சேனல் திறந்து ஹெல்பிங் வீடியோ போட்டு என்னை நம்பி எல்லாரும் காசு போடுவாங்களா என்றெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல. இதெல்லாம் நடக்குமான்னு சொல்லி நினச்சி பார்க்கல.
ஆனால் உண்மையாகவே கடவுள் ஆசீர்வாதம் தான், வாதம் என்ன சொல்லலாம், கடவுள் என்னை வந்து பிளெஸ் பண்ணியிருக்கார். அந்த பிளெஸ்ஸிங் கூட வந்து நிறைய பேர் என்னை நம்பி நிறைய பேர் காசு தந்து அவங்களுடைய காசுகள் எல்லாம் வந்து சரியான முறையில் வந்து நாங்கள் கொடுத்து ஒரு சரியான இதில் வந்து போய் கொண்டிருக்கு, காசு வந்து தந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து thank you சொல்லிக்கொண்டு ஆஹ் இப்படியான நிறைய வீடியோஸ் வந்து எங்களுடைய BattiBoyz YouTube சேனலில் வந்து வாரதுக்கு வந்து இன்னும் வந்து இருக்குது. ஸோ உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவைன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.